ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் ஏதாவது ஒரு மனக்குறை, கவலை, கஷ்டம் இருக்கும். சிலர் தன்னை சுற்றி இருக்கும் பிரச்சனைகள் எப்படி வந்தது, இதை எப்படி தீர்க்கப் போகிறோம் என வழி தெரியாமல் இருப்பார்கள். தனக்கு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைகளுக்கு பிரச்சனை, நிம்மதி இல்லை, சரியான வேலை இல்லை, பார்க்கும் வேலைக்கு சரியான அங்கீகாரம் இல்லை, எவ்வளவு உழைத்தாலும் முன்னேற்றமே இல்லை, எடுக்கின்ற காரியங்களில் ஏதாவது ஒரு தடை, சிக்கல், எதை தொட்டாலும் தோல்வியில் போய் முடிகிறது என புலம்பி தவிப்பவர்கள் முருகனை வழிபட்டால் எப்படிப்பட்ட கஷ்டமும் விலகிவிடும். இந்த முருகனை வீட்டில் இருந்தே நாம் எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். முருகனை எப்படி வீட்டிலேருந்து வழிபடலாம் அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கிற முருகன் படத்தை எடுத்து அழகாக தொடச்சி வச்சுக்கணும். அதுக்கு சந்தனம், குங்குமம் எல்லாம் எடுத்து வைத்து ஆறு வெள்ளை தாமரை பூக்களை எடுத்துக்கணும். அந்த பூக்களை நம்முடைய கையிலாலே ஊசி நூலால் மாலை போல் கோர்த்து கட்டணும். இதை செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் பெருமான் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து போட வேண்டும். தாமரை மாலையை போட்டுவிட்டு, முருகா, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி எனக்கு அருள் செய்ய வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். முருகா, நீ ஒருவன் மட்டுமே எனக்கு துணை. உன்னை தவிர என்னை இந்த பிரச்சனைகள் துன்பங்களிலிருந்து காப்பாற்ற வேறு யாருமே இல்லை. என்னுடைய துன்பங்கள் தீரும் வரை உன்னை விடுவதாக இல்லை என முருகப்பெருமான் திருவடிகளை முழுவதுமாக சரணாகதி அடைந்து அவருடைய பாதங்களை இறுக பற்றி கொள்ள வேண்டும். முருகன் காப்பாற்றுவார், கவலைகளை தீர்ப்பார் என முழுவதுமாக நம்பி இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். இதுபோல் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் முருகனுக்கு வெண்தாமரை மாலை கட்டி போட்டு ஒன்பது வாரங்கள் இந்த பரிகாரம் முடிவடைவதற்குள் வாழ்வில் நல்ல மாற்றம் நிகழும். செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்களில் முருகன் துதிப்பாடல் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாராயணம் செய்வது சிறப்பானதாகும். வேறு எந்த மந்திரமும் தெரியாவிட்டாலும் கூட ஓம் சரவணபவ என்னும் ஆறு எழுத்து மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தாலே முருகன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகனின் அருளை பெறுவதற்குரிய மிக எளிமையான வழிபாடு இது. இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் அனைத்து விதமான நலன்களையும் முருகப்பெருமான் அருள்வார். ஆகவே ஓம் சரவணபவ முருகனையே துணையாக கொண்டு வாழ்க்கையில் வளம் பல பெறுங்கள்.